இந்த அந்த கொண்டு வரோம் கொண்டு வரோம் பேசுகிறோம்.
இது மொத்தம் நாலு பார்த்தா
நாலு பார்ட்.
எவ்வளோ ஃபார்ம் வந்திருக்கு?
சார் கொஞ்சம் ஒரு நிமிஷம் உட்காருங்க சார், உட்காருங்க உட்காருங்க, வேற ஒன்றும் சொல்லலை.
நேற்று எவ்வளோ ஃபார்ம் வந்தது?
நேற்றுக்கு ஏழுங்க சார்.
ஏழா? ஏற்கனவே வாக்காளர் இருந்தவங்க எங்கள் பேர் நீக்கிட்டீங்க, அந்த மாதிரி ஏதாவது மனு கொடுக்குறாங்களா?
இல்லை சார்.
அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. படிவம்லாம் தேவையான அளவுக்கு இருக்கா? எவ்வளோ ஃபார்ம் இருக்கு?
அவங்க
இதில் உறுதிமொழி வாங்கலையா?
இந்தா இந்தா சார் இருக்காங்க, வாங்கிடுறேன். வெயிட் பண்ணி இப்போ தான் செக் பண்ணிட்டு இருக்கீங்க சார்.
சரி, உறுதிமொழி எல்லாத்தையும் வாங்கி உங்களுக்கு எவ்வளோ வந்திருக்கு?
ஆ வாங்கிடுவோம் சார், கண்டிப்பாக. உறுதிமொழி ஃபார்ம் மட்டும் இருக்கு இருக்கு, நான் அந்த வச்சிருக்கேன்.
எங்கே இருக்காங்களா?
படிவம் எத்தனை இருக்குது உங்கள்கிட்ட? ஃபார்ம் செவன் இருக்கா? ஃபார்மு செவன் இருக்கா? எயிட்டு எயிட் எவ்வளோ இருக்குது படிவம்? சரி,
அப்ளிகேஷன் சீரியல் எஸ்ஐஆர் பார்ட் சீரியல் நம்பர்
last SIR part serial நம்பரா?
லிஸ்ட்டு வரல, எஸ்ஐஆர் ஃபார்ம் வரல அம்மாவுக்கு. அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஃபில் பண்ண சொன்னாங்க. லாஸ்ட்டாக அந்த எஸ்ஐஆர் பார்ட் சீரியல் நம்பர் அது என்ன தம்பி தெரியல.
அதான் இல்லைங்கிறீங்களே.
ஆமாம், இல்லை, அது என்ன தெரியல.
உங்களுக்கு ஓட்டு லிஸ்டே இல்லை, இப்போ தான் அப்ளை பண்ணுறோம்.
இல்லை இல்லை இல்லை, அவங்களுக்கு ஏஜ் என்ன?
அவங்க எழுபத்தி ஏழில் பிறந்தாங்க.
ஏன் இது வரைக்கும் அப்ளை இல்லையா? பழைய
ஓட்டு இருந்துச்சு சார். ஓட்டில் என்ன ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா, ஓட்டில் அம்மாவோட ஃபோட்டோ அப்புறம் வேறு ஃபோட்டோ இருந்துச்சு. அதனால அங்கே ஓட்டு போட விடல. அப்புறம் லாஸ்ட்டாக இப்போ எஸ்ஐ லிஸ்ட் வரும்போது ஓட்டு லிஸ்ட் அம்மா பேர் இருந்துச்சு சார், ஃபோட்டோ வேறு
பேர் இருக்கும்ல.
ஃபோட்டோ வேறு ஃபோட்டோ.
இல்லை இல்லைங்க, நான் கேட்குறது நீங்கள் ஃபோட்டோவை மாற்றணும்னா எயிட்டு கொடுத்தா போதும்.
ஓகே.
உங்களுடைய ஃபோட்டோவை ஒட்டி படிவம் எட்டில் நீங்கள் ஃபில் பண்ணால் போதும், சரிங்களா? வாக்காளர் பட்டியலில் பேர் இருந்து
லிஸ்ட்டு இல்லை, லிஸ்ட்டில் இல்லை.
இல்லைம்மா, பழைய பழைய வாக்காளர் பட்டியல் இல்லைம்மா.
பழைய வாக்காளர் பட்டியலே இல்லை சார்.
ஆறு தான் நீங்கள் ஃபில் பண்ணணும்.
எங்கள் வீட்டில் ஆக்சுவலி நாலு பேருக்கு மூணு பேருக்கு எங்கள் ஓட்டு இருக்கு, அம்மாவுக்கு மட்டும் ஓட்டு இல்லை.
படி ஆறு தான் ஃபில் பண்ணி ஃபில் பண்ணது தான் அந்த
நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை மேனுவலாக அப்ளை பண்ணாலே போதும்.
எழுபதாயிரம் ரூபா சார். எழுபதாயிரம் ரூபா.
இது எத்தனை நாள் குடியிருக்கணும்னு போடணுமா?
நாளைக்கு வச்சு விட்றேன் பாருங்க.
ஆ, அது ஓகே.
உங்கள் நம்பரை கொடுத்துட்டு போங்க, போட்டு விட்றேன்.
இருந்தாலே போதும், டேட்டா இருந்தாலே போதும்.
என்ன நியூஸ் தந்திங்களா?
தந்தி பேப்பர். நான் தான் ஆவல் தந்தி.
அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இப்போ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஓட்டு பேர் இருக்கா? அப்பாவுக்கு இதில் உங்க அம்மா பேர் எழுதுங்க டீட்டெயிலு. இதில் உங்க அப்பாவோட டீட்டெயில் எழுதுங்க. எழுதுனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இதில் அவங்க கையெழுத்து. அவ்வளோதான்.
Okay, thank you sir. Eight form தான் கொடுக்கணுமா சார்? எயிட் ஃபார்ம் அட்டாச் பண்ணணுமா?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லை. இப்போ இருக்கிற இப்போ இப்போ இருக்கிற ஃபார்ம் எங்கம்மா இருக்கு? வாக்காளர் பட்டியலில் உங்களுக்கு பேர் எங்க இருக்கு கண்டுபிடிச்சிட்டிங்களா? எழுதுறவங்க பேர் இல்லை, அவங்க இவங்க பேர். அப்பா பேர், இந்த பையன் பேர்.
நானே எடுத்து ஆன்லைனில் அதில் பார்த்தேன். சீரியல் நம்பர் சொல்கிறேன் சார். நான்
நூற்றி அறுபத்தி ரெண்டு.
அப்பா பேர் சீரியல்
அஞ்சு லட்சம் நாலு
இல்லை
அதான்
அந்த உங்க அப்பாவா அது?
எங்கள் அப்பா.
நாற்பத்தி
ரெண்டாயிரத்தி ரெண்டு எடுங்கம்மா. எடுக்க தெரியுமா? ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஃபார்ம் இருக்கா உங்கள்கிட்ட?
நோட் பண்ணி கொடுத்தாங்க அந்த பட்டியல்.
அதை எடுத்து இவங்களுக்கு பார்த்து இது கு- இந்த சீரியல் நம்பரை பார்த்து மென்ஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் இதாகும். ஆ?
இது ரெண்டாயிரத்தி ரெண்டு ஃபார்மில் உள்ள சீரியல் நம்பர் தான் ஏற்குது. அதை பார்த்துட்டோம்னா தெரிஞ்சு போயிடும்.
அதை நீங்கள் உங்கள் அப்பாவுக்குரியதை எடுத்து போட்டுட்டு.
சரி சார்.
ரெண்டு ஆப்ஷன், அவங்களுடைய வாக்காளர் பட்டியலில் அவங்க பேர் இருக்கிறது, இல்லைன்னா அவங்க உறவு. உங்களுக்கு எவ்வளோ ஃபார்ம் வந்தது?
நேற்று நேற்று கொண்டாடுறாங்க.
ம், இன்னைக்கு வரலையா ஒன்றும்?
நாற்பது.
ஃபார்ம் எங்கம்மா? உறுதிமொழி படிவம் எழுதலையே. இதுல ஒன்றும் எழுதலையே, கண்டுபிடிக்கணுமா? தெரியுமா? ரெண்டாயிரத்தி ரெண்டு இல்லைம்மா, நீங்கள் அவங்கள்ட்ட விவரம் கேட்டால் தானே தெரியும். இவங்க பேர் வந்து இவங்க அப்பா அம்மா பேர் என்ன, இல்லை தாத்தா பாட்டி பேர் என்னன்னு கேட்டால் தானே தெரியும். நேற்று கொடுத்தாங்க அந்த ஃபார்மு. நேற்று கொடுத்தவங்கள்ட்ட அவங்கள்ட்ட விசாரிச்சுட்டு நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டு ஏம்மா கையில் வந்து உங்களுக்கு வந்ததே ஃபார்ம் எத்தனை?
ஏழு வந்துச்சு சார்.
ஏழு ஃபார்ம் தானே. ஒரு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்காந்துருக்கீங்க, ஏழு ஃபார்ம் ஃபுல்லாக ஃபில் பண்ணலாம்ல. ம் ரெண்டாயிரத்தி ரெண்டு இது எங்க முதல்ல வாக்காளர் பட்டியலில். அப்புறம் எடுத்துட்டு வாங்கம்மா, எடுத்துட்டு வந்து அதை வச்சு கம்பேர் பண்ணுங்க. உறுதிமொழி படிவம் கம்பல்சரி இருக்கணும்.
வரும்பொழுதே அவங்கள்ட்ட டீட்டெயில் கேட்டு ஈஸியாக வச்சுக்கிட்டு திருப்பி ஒரு வாட்டி.
எவ்வளோ ஃபார்ம் இருக்கு?
என்னடா இது? எட்டு ஆறு.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சரி, ரைட்.
உட்காருங்க.
இருக்கா தேவையான அளவுக்கு ஃபார்மு? நீங்கள் இது எடுத்துட்டு வாங்க. பழைய ரோலை ரெண்டு பேரும் எடுத்துட்டு வந்துட்டு அந்த ரோலை வச்சுட்டு இதை செக் பண்ணி உறுதிமொழி நம்ம இது பண்ணுங்க. அதுக்கு தனியாக வேலை பார்க்க வேண்டியது இந்த கேம்ப் டயத்துல.
என்ன, நான் எதுவும் கேட் பண்ணுமா மேடம்? நான் எதுவும் கேள்வி கேட் பண்ணுமான்னு கேட்டேன் உங்களுக்கு.
இல்லை, ஒன்றும் வேண்டாம்.
அவ்வளோதானே மேடம்? இன்னொரு தடவை எல்லாத்தையும் ஃபுல்லாக பண்ணுங்க. மொழி தான் தமிழ்.
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
மொழி இருக்குமே, வந்துச்சு.
சீரியல் நம்பர் போட்டு பார்த்தேன், வேற பேர் வருது.
வாங்க, எடுத்துட்டு வாங்க, நிமிஷம் போயிட்டு வந்துருவோம்.
என்னங்க அது?
எந்த ஸ்கூல் போனீங்களா?
வாங்க, போயிட்டு வருவோம். போயிட்டு வந்துருவோம். எடுத்து வந்துருவோம், போயிட்டு ஒரு வேலையை.
ஏங்க, இங்கே மாறி வருதுங்க, என்னன்னு தெரியலையே.
என்ன மாதிரி வருது?
வரமாட்டேங்குது, கேப்சர் வர மாட்டேங்குது. டக்குனு ஒரே இடத்துல ஓடியாந்துருங்க. கேப்சர் டக்குனு வர
நான் லிஸ்ட் பைக்கில் வச்சிருக்கேன்.
ஓட்டர் லிஸ்ட் வந்திருக்காங்க. எஸ்ஐஆர் ராசா சித்தர் இருக்கா?
இதுதான் முக்கியம் நமக்கு. கல்யாணம் முடிக்கிறது தான் முக்கியம்.
ஏங்க, எந்த முடிவும் கிடைக்கல.
ராசா சித்தர் இது தாங்க.
பார்த்து உங்க அட்ரஸ் சொன்னாங்க, இளஞ்சியத்தை போய் பாருங்க சொல்லி.
அப்படியா?
ஐயோ, சுமதினு ஒரு அம்மா இருக்கு, கவுன்சிலர் உட்காந்துருக்காங்க எல்லாம் இங்க.
உங்களுடைய எஸ்ஐஆர் நம்பர்.
அதான் முடிச்சு வரும் சார், வாங்க.
பேர் என்ன?
பாப்பா இருக்கு, இருக்கு, இதான் என்னது?
இது இல்லை.
ஆ, வேற என்ன?
அம்மா, உறுதி கொடுத்தாங்க. ஆ, சரிம்மா.
இது பள்ளிவாசல்.
இது ஒன்று கொடுத்துருவாங்க.
அவ்வளோதான் இருக்கு.
ஒன்று தான் இருக்கு. ரெண்டு எடுத்து போவா?
எஸ்ஐஆர் ஃபார்ம் வீட்டுக்கு நாற்பதுல அவங்க எடுத்துட்டு போறாங்க.
நாற்பதுல.
அவங்க புக் எடுக்க போறாங்க. ஏங்க?
சரி, நாற்பது யாருக்கு இருக்கு? உங்கள்ட்ட இருக்கா?
ராசியமங்கலம் ராசியமங்கலம் முடியாதுங்கிற ரேஷன் கார்டெலாம்.
ஓட்டுக்கு அப்ளை பண்ணிட்டு போனாங்க. அந்த நம்பர் வேணுமா? அந்த நம்பர்.
இந்த ராசா சித்தர் அட்ரஸ்.
சரி சரி.
நாற்பது யாருக்கு இருக்கு?
நாற்பது நாற்பது போட்டுருக்காங்க.
நாற்பது வந்து பாப்பா, அது நான் இங்க இப்ப ரெண்டு பேருக்கு எனக்கும் வீட்டுக்காரர் போது நாற்பது, பையன் பையன் அவங்க நாற்பத்தொன்னு.
இதில் வந்து உங்க ரெண்டு
சரி, நான் புக் எடுக்க போயிருக்காங்க.
ஜாஸ்தி வேறு.
பழசுல இருக்கு, அதுல இருக்காதா? எங்க?